தேன் சிந்துதே வானம், பட்டிக்காட்டு ராஜா, மேல்நாட்டு மருமகள், தங்கத்தில் வைரம், இந்த மாதிரி படங்கள் எல்லாம் செகண்ட் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு சம்பளம் 5000த்துலேருந்து படிப்படியாக ஏறுது. அதாவது ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் உழைச்சார். கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மாறி மாறி பயணித்துக்கிட்டு இருந்தார் ஃப்ளைட்டில். இதனால வயிற்று வலி, அல்சர் தாங்க முடியலை. செட்டுக்கு வர்றாரு பாலச்சந்தர் சார், செட்டுக்கு வர்றாரு. அன்றைக்கி வந்து நாகேஷோட ஷூட்டிங் இருக்குது. வயிற்று வலிச்சுக்கிட்டு அப்பா வலிக்குதே அப்படிங்கிறாரு. என்னடா வயிறு ரொம்ப வலிக்குதா, ஏண்டா ரொம்ப பணத்துக்காக ஏண்டா ஆசைப்படுற, ஏண்டா உடம்ப வருத்திக்கிற அப்படின்னு பாலச்சந்தர் சார் வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. சார் மாத்திரை வாங்கிக்கலாம் சார், மாத்திரை வாங்கி சாப்பிட்டு வயிற்று வலியை அடக்கிடலாம் சார், வலியை குறைச்சிக்கலாம். ஆனால் அவங்க சொல்கிற நடிப்பு இருக்குது பாருங்கள், அந்த நடிப்புக்கு எனக்கும் ஒத்து வரல சார், இயல்பாக இல்லை சார், நடைமுறைக்கு ஒத்து வரல சார், எப்படி சார் நான் இங்கே இந்த சினிமாவில் குப்பை கொட்ட போகிறேன் அப்படின்னு வருத்தப்படுறாரு. பாலச்சந்தர் ஆறுதல் சொல்கிறாரு, இந்த பார் நீ வளர்ந்து வரக்கூடிய நேரம், உடம்பை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிரு, அந்த அவங்க உன்னை பயன்படுத்திக்குவாங்க. அவங்க நீ ஒரு அளவுக்கு வளர்ந்த பிறகு நீ உன்னுடைய நடிப்பை காட்டு அப்படின்னு சொன்னார். அந்த அட்வைஸ் படி தான் உலகநாயகன் படிப்படியாக நடித்து முன்னேறினார்.